நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன், நான் எதற்காக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் பின்னர் இந்த உலகத்தை விட்டு எங்கே போக போகிறேன் என்ற அடிப்படையிலான பிள்ளைகளுக்கு சொல்லித்தரப்பட வேண்டிய கல்வியும் அது சார்ந்த பயிற்றுவிப்பும் இல்லாமல் நம்ம ஆளுகள் உடனே என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இதை ஏதோ ஒரு சில மதரசாக்களில் விட்டா மாத்திரம் நம்முடைய பிள்ளைகளை சரி பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க நம்ம ஆளுகள். அல்லது இஸ்லாமிய பேரில் இயங்கக்கூடிய ஏதாவது ஒரு கல்வி நிறுவனங்களில் கொண்டு போய் சேர்த்து விட்டா நம்முடைய பிள்ளைகள் அதற்காக தயாராகி விடுவார்கள் என்று நினைக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, நீங்கள்லாம் அப்படி தயாரானீங்களா அப்படின்னு ஒரு தடவை உங்களுக்கு முன்னால கேள்வி வச்சு பாருங்க. ஆகலைன்னா உங்க பிள்ளைகள் ஆக மாட்டாங்க. அப்ப எங்க இருந்து ஆகுவாங்க அப்படின்னா, இதைத்தான் நாம இப்ப பாடம் படிக்க வேண்டியது. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய கல்வி திட்டம் எதையுமே அல்லாஹ்வே போதிக்கக்கூடியதாக இருக்காது. இல்லை, எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் அப்படின்னு சின்ன பிள்ளைக்கு படிச்சு கொடுக்குறான். ஸ்கூல்ல படிச்சு கொடுக்குறாங்களா? எழுத்தறிவித்தவன் இறைவனாவான், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், இதெல்லாம் படிச்சு கொடுக்காங்களா இல்லையா? இது அத்தனையிலும் இருக்கக்கூடிய கான்செப்ட் என்ன? இது அத்தனை இருக்கக்கூடிய அடிப்படையான கொள்கை சார்ந்த சாரம் என்ன? ஒன்றே ஒன்றுதான், வஹதத்துல் உஜூத். இறைவன் எங்கும் இருக்கிறான், எதிலும் இருக்கிறான், உன்னிலும் இருப்பான், என்னிலும் இருப்பான். உனக்கு கல்வி படித்து கொடுக்கக்கூடிய ஆசானும் ஆண்டவனே இறைவனே என்று சித்தாந்தம்.